வணக்கம். லாமா அச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு திபேத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள ஊரில் பிறந்தார். இளமையில் உலகியல் கல்வி அதெல்லாம் முடிந்த பிறகு பதினைந்தாவது வயதில் பௌத்த நெறியில் ஈடுபாடு ஏற்பட்டு ஒரு மடத்திலே சேர்ந்தார். பௌத்த நெறியை தெளிவாக கற்றார். ஆனால் அவருடைய இயல்பு எப்போதும் ஆசிரியர்களுக்கு தொண்டு செய்வதிலேயே இருந்தது. மேலும் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதற்காக வேறு ஒரு பௌத்த மடாலயத்திற்கு சென்றார். அங்கே இருந்த குருவுக்கு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இடைவிடாமல் சோர்வில்லாமல் மிகவும் மகிழ்ச்சியோடு சேவைகள் செய்தார். அந்த காலகட்டத்தில்தான் சீனா திபெத் மீது படையெடுத்தது, திபேத்திய நெறியை நசுக்கியது, திபேத்திய துறவிகளை வாட்டி வதைத்தது, பல்வேறு தண்டனைகளை அளித்தது. இப்படி ஒரு நாடு, சீன நாடு, ஒரு குற்றமும் அறியாத திபேத் நாட்டிலே புகுந்து ஒரு குற்றமும் செய்யாத பௌத்த துறவிகளை கசக்கி பிழிந்தது, கொன்றது என்று கூட வரலாறு இல்லை. இவ்வளவுக்கு இந்த பௌத்த துறவிகள் எந்த காலத்திலும் வன்முறையை நாடியதே இல்லை. அப்படித்தான் லாமா அச்சு தன்னுடைய குருவுக்கு சேவை செய்த போதுதான் இந்த சீன கொடுங்கோலாட்சி திபேத்திற்கு வந்து பௌத்த நெறியை அழிக்க தொடங்கியது. சன்னியாசிகளுக்கு பலவிதமான தண்டனைகளையும் வழங்கியது, சிறை தண்டனை உட்பட எத்தனையோ தண்டனைகள். அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை பொருட்படுத்தாமல் தான் லாமா அச்சு குருவுக்கு மிகச்சிறந்த சேவைகளை செய்தார். பௌத்த நூல்களை கற்றல், குருவுக்கு சேவை, இதை தவிர அவருக்கு எதுவுமே தெரியாது என்ற நிலையிலே வாழ்ந்தார். குரு உலகை விட்டு மறைந்த பிறகு லாமா அச்சு இந்த கொடுங்கோல் சீன ஆட்சிக்கு இடையிலும் பௌத்த நெறியை போதித்து வந்தார். ஆயிரக்கணக்கானோர் அவருடைய போதனைகளை ஏற்று திபேத் நாட்டில் அவர் வாழ்ந்திருந்த பகுதியை சுற்றி சிறு சிறு மண் குடிசைகளை அமைத்து பௌத்த நெறியை பின்பற்றி வந்தார்கள். சீன நாட்டில் உள்ளவர்களும் இவருடைய போதனைகளை ஏற்றுக்கொண்டார்கள்.
அதனால் அரசு ஏதோ ஒரு அளவுக்கு இவரை விட்டு வைத்தது. ஆனாலும் அவர்கள் தவம் செய்த குடிசைகளை எல்லாம் அழித்தது. அதன் பிறகும் கூட அவர்கள் அங்கங்கே குடிசைகளை அமைத்துக் கொண்டு லாமா அச்சூக் அவர்களை குரு பக்தியோடு அணுகி பௌத்த நெறியிலே ஈடுபட்டு வந்தார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் நாள் லாமா அச்சூக் அவர்கள் ஒரு சிறிய குடிலிலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த குடிலிலே அமைதியாக தியானத்தில் ஆழ்ந்தார்கள், சிறிது படுத்துக் கொண்டார்கள். அதன் பிறகு அவருடைய உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க தொடங்கியது. இதை சீடர்கள் கவனித்து லாமா அச்சூக் அவர்களுடைய உடம்பு வானவில் ஒளி உடம்பாக மாறப்போகிறது என்று அனுமானித்தார். அதற்கு ஏற்றவாறு அந்த குடிலுக்கு அருகிலும் வானவில் தோன்றியது, வானத்திலும் வானவில் தோன்றியது. சில நாட்களிலே, சுமாராக ஒரு ஏழு நாட்களில் லாமா அச்சூக் அவர்களின் உடம்பு முழுதும் ஒளியாகி மறைந்தது. அடையாளத்திற்காக சிறிது ரோமமும் நகங்களும் மட்டும் இருந்தன. அது அவருடையதான் என்பதற்காக எப்போதும் அது ஒரு வழக்கம். அது சமீபத்தில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடந்த வானவில் ஒளி உடம்பு நிகழ்ச்சி இது, மரணத்தை வென்ற நிகழ்ச்சி. இந்த உடம்பு இடுகாட்டுக்கு அல்லது புதைகுழிக்கு போகாமல் ஒளியாக மாற்றக்கூடிய கலை பௌத்தத்திலே எப்படி சிறப்பாக இருக்கிறது என்பதை நாம் காண்கின்றோம். லாமா அச்சூக் அவர்களுடைய திருவுருவத்தை வணங்குவோம். எளிமையான உருவம். அவர் தங்கியிருந்த அந்த ஆசிரமத்தையும் வணங்குவோம், தரிசிப்போம், வணங்குவோம். அவர் வானவில் ஒளி உடம்பு பெறுகின்ற அந்த நேரத்திலே வானத்திலே தோன்றிய ஒளி உடம்பையும் அப்போது நிழல் படமாக எடுத்தார்கள். அதையும் தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.